உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய எம்பி பதவியை நீக்கம் செய்ய கூறி அந்த வழக்கு அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மே மாதம் வரை தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அப்படி என்கின்ற பாசக்காரன் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு விஷயம் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காகவும் ரெண்டு விடயங்களும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய பகிர்வுகளை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் வந்து அமர்த்தி விட்டுருங்க அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கான தகுதிகள் இல்லை அப்படி என்கின்ற வகையில் வந்து இவருக்கு மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் ஏற்கனவே நடைபெற்றிருந்தன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழக்கு மே மாதம் 14ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுப்பதாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று அறிவித்திருக்கின்றது. இதற்கிடையில் வந்து நிலுவையில் உள்ள ஒழுக்காற்று விசாரணை காரணமாகவே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து தெரிவித்திருக்கிறார். சுகாதார அமைச்சின் செயலாளர் சார்பாக ஆஜரான மூத்த கூடுதல் சொலிட்டர் ஜெனரல் சுமதி தர்மரத்ன நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை சேவையிலிருந்து இடைநிறுத்துவதற்கான ஆவணங்கள் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதி மாயா துன்னே கொரியா மற்றும் நீதிபதி மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மனுதாரர் கோரியபடி அறிவிப்புகள் மற்றும் இடைக்கால நிவாரணங்கள் வழங்குவதை மறுபரிசீலனை செய்வதற்கான மனுவை மே மாதம் 14ஆம் தேதி விசாரணைக்கு ஒத்தி வைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளுடைய ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்றம் மேலும் அவகாசம் வழங்கியுள்ளது. அது மட்டுமில்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை வந்து நாடாளுமன்ற உறுப்பினரிலிருந்து பதவி நீக்கம் செய்து அறிவிக்கும் குவோ வரண்டோ ரிட் வகையிலான உத்தரவை பிறப்பிக்க கோரி சமூக ஆர்வலராக இருந்த ஒஷால கேரத் இந்த மனுவை வந்து தாக்கல் செய்திருந்தார். மனுதாரனுடைய சார்பாக சட்டத்தரணி NK Ashokparan மற்றும் ஹெனல் பெர்னாண்டோ ஆயராக இருந்தனர். துசாரி ஜெயவர்த்தனாவின் அறிவுறுத்தலின் பேரில் மூத்த சட்டத்தரணி செனானி தேரத்னா ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக ஆயராக இருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதார அமைச்சுடன் இணைக்கப்பட்ட ஒரு பொது அதிகாரி எனவும், எனவே ஒரு பொது அதிகாரியாக இருக்கின்ற அவருக்கு அரசுடன் ஒப்பந்தம் இருப்பதாகவும் மனுதாரர் வந்து கூறியிருக்கின்றாங்க. அந்த வகையில் இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்காக ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இது சம்பந்தமான விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா தான் ஏற்கனவே சேவையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தான் வேலையில் இல்லை அப்படின்னு சொல்லியும், வைத்தியர் என்கின்ற பதவி நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லியும், தான் வந்து தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது தான் வேலை இல்லாமல் தான் இது சம்பந்தமாக தான் பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்ததாக அதற்கான ஆதாரங்களை ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா வெளியிட்டிருந்தார். இது பற்றிய பல்வேறுபட்ட வீடியோக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்தாலும் ஒரு சிலருடைய போட்டிகள், பொறாமைகள், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா அல்லது வந்து பண கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கிறதா, யாராவது குறிப்பிட்ட நபரை வைத்து செய்விக்கிறார்களா, இப்படி சொல்லி பல்வேறுபட்ட கோணங்களில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து அர்ச்சுனாவுக்கு சார்பாக அல்லது அர்ச்சுனாவுக்கு குரல் கொடுக்கின்ற அல்லது அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இருக்கின்ற பலரிடையே வந்து இவ்வாறான கருத்துக்கள் நிலவுகின்றன. நிச்சயமாக இது பார்க்கலாம், இதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் யாரோ ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த வழக்கு போடப்பட்டதாகவும், யாரோ ஒருவர் வந்து இது சம்பந்தமான விடயங்களுக்கு பின்னாடி இருப்பதாகவும் ஒரு தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்தன. ஆனால் அது சம்பந்தமாக ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய எந்த விதமான விடயங்களும் கிடைக்கவில்லை. கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் இது எதிர்வருகின்ற காலங்களில் நிச்சயமாக தரலாம். ஆனால் இந்த வழக்கு வந்து நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சார்பாக அமையும் அப்படின்ற வகையில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அதற்கான அத்தனை ஆவணங்களையும் வந்து சரியான முறையில் வந்து முகநூலின் ஊடாக சமர்ப்பித்திருந்தார். ஆனாலும் எங்கோ ஒரு சிலர் வந்து இருக்கின்ற போட்டி பொறாமைகள் காரணமாக இவ்வாறான வேலைகளை யார் ஒருவரை வைத்து செய்விக்கிறார்கள் அப்படி என்றுதான் இங்கே பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. இந்த டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு குரல் கொடுக்கின்ற ஆதரவாளர்கள் இடையே. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா பற்றிய இன்னொரு பகிர்வு உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். இது சமூக வலைத்தளங்களில் வந்த பகிர்வு தான். இது சம்பந்தமாக நான் அவங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அப்படி என்கின்ற இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒவ்வொரு ஆதரவாளர்களாக இருக்கலாம், அல்லது யாராவதாக இருக்கலாம், அது ஏழையாளாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், எல்லாரோடும் தோழமையோடும் இன்முகத்தோடும் பண்பாகவும் பழகின்ற ஒரு மனிதனாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அநீதிகளை பார்த்து அல்லது வந்து யாராவது ஊழல் செய்பவர்களை பார்த்து அதற்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான கோபம் வருவதனால தான் அவர்களோடு வாய் தர்க்கத்தில் வந்து ஈடுபடுகின்றார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அன்று அந்த அனுராதபுரத்தில் இடம்பெற்ற பிரச்சனையில் கூட போலீசாரோடு முரண்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அதற்கு பின்னர் வந்து இவரை வந்து கைது செய்ய வருகின்ற பொழுது கூட குறிப்பிட்ட போலீசாருடன் சிரித்து அவர்களோடு அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொண்ட விஷயத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை தோழர் அப்படின்னு சொல்லி ஒரு பனை அபிவிருத்தி சபை தலைவரோடு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து பங்கு பெற்றுகின்ற பொழுது அவரோடு இவருக்கு கருத்து முரண்பாடு ஏற்பட்ட பொழுது தர்க்கம் வந்தது. தர்க்கம் வருகின்ற பொழுது வாய்த்தர்க்கம் வந்தது. அங்கே வந்து ஊழல்களை வந்து சுட்டி காட்டுகின்ற பொழுது, ஆனால் கடந்த நேற்று நடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பனை தோழர் அவர்களிடம் வந்தது. அது வந்து பனை அபிவிருத்தி சபை தோழர் அவர்களிடம் வந்து சொல்லியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனா உங்களுடைய அந்த திக்கம்படி சாலை சம்பந்தமாகவோ அல்லது மேலதிகமான இந்த பனை அபிவிருத்தி சம்பந்தமாக என்ன விடயங்களா வேணும் என்று சொன்னாலும் நான் வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கவோ அல்லது வந்து இது சம்பந்தமாக அது குறிப்பிட்ட அமைச்சர்களோடு கதைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச வரை நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். எனக்கு ஒரு வந்து ஒரு சந்தர்ப்பம் தாங்க, நான் உங்களோட வந்து நேரடியாக இது சம்பந்தமாக கதைத்து ஆலோசிப்பதுக்கு அப்படின்னு சொல்லி அவரோடு பேசிய ஒரு விடயம். அதே மாதிரி CVK Sivagnanam அவர்களோடு கூட கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து முரண்பட்டிருந்தார். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தன்னுடைய மக்களுக்கான ஒரு குரலாக இவர் குரல் கொடுத்திருந்த பொழுது அது வந்து நிச்சயமாக கோபப்பட்டிருப்பார். ஆனால் நேற்றைய டிசிசி கூட்டத்தில் வந்து CVK சிவஞானமோட ஐயா எப்படி இருக்கிறீங்க, சோமா இருக்கிறீங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கி போய் பேசுகின்ற பொழுது அப்போ CVK Sivagnanam அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து உங்களை பற்றி தான் இப்போ எல்லா இடமுமே பேச்சு பொருளாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிற பொழுது இல்லை இல்லை ஐயா அப்படின்னு ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி, அப்போ என்னை உங்களை தெரியாதானின்னு சொல்ல, இல்லை ஐயா உங்களை தெரியும், நீங்கள் தானே CVK Sivagnanam அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய வலையொலியில் வந்து குறிப்பிட்டிருக்கார். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது யாராக இருந்தாலும் சரி, இந்த வலையொலி சகோதரர்களோட கூட ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முரண்படுவார். ஆனால் அதுக்கப்புறமா இங்கே வாடா தம்பி அப்படின்னு சொல்லி தோளில் கை போட்டுக்கின்ற ஒரு தோழமையாக, ஒரு சகோதரனாக, தன்னோட உடன் பிறந்த சகோதரனாக பழகுன்ற ஒரு நட்பு ரீதியான அணுகுமுறையை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது வந்து மக்களினுடைய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது அதை மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு அரசியல்வாதி என்கின்ற பொழுது, அரசியல்வாதியாக இருக்கின்ற பொழுது நான் அரசியல்வாதி அப்படின்றதை தாண்டி பொதுமகனாக இருக்கின்ற பொழுது நான் பொதுமகனாக இருக்கிறேன் அப்படின்றதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணக்கூடியதாக இருக்கிறது. அது எல்லா இடமுமே இருக்கின்ற விஷயம் தான். அதாவது தொழில் ரீதியாக அவர் வந்து பழகுகின்ற பொழுது, அதாவது வந்து அரசியல்வாதி என்ன, நான் வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியல்வாதி, அதனால் நான் ஊழலுக்கு எதிராக யார் ஈடுபட்டாலும் அதுக்கு எதிராக குரல் கொடுப்பேன், அவர்களோடு நான் சண்டை போடுவேன், தர்க்கம் போடுவேன். அதாவது பிழை என்றா பிழை, சரி என்றா சரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஒரு குணமாக இருக்க. என்னன்னு சொன்னால் எந்த இடமாக இருந்தாலும் அவர் தன்னுடைய பண்பை மீறி யாரோடுமே தர்க்கத்தில் ஈடுபடுவதில்லை. தர்க்கத்தை உண்டாக்குபவர்களோடு தான் தர்க்கத்தில் ஈடுபடுகிறார். இல்லைன்னு சொன்னால் ஊழல்வாதிகளோடு தான் தர்க்கத்தில் ஈடுபடுறார். இந்த அரச உத்தியோகத்தர்களோட கூட தொடர்ந்து அவர் சொல்கின்ற வார விஷயம், நான் உங்களுக்கு எதிரானவன் கிடையாது, உங்களை ஒரு சிலர் விடுகின்ற தவறுகளை நான் சுட்டி காட்டுகின்றேன், அதனால் எல்லா அரசிய உத்தியோகத்தர்களையும் வந்து நான் தவறாகவோ அல்லது அவர்களை தவறானவர்களோ அப்படின்னு சொல்லி நான் இந்த இடத்துல சொல்லவில்லை, அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லி கொண்டு வராரு. என்னன்னு சொன்னால் அவரை பொறுத்தவரை மக்களுக்கான நேர்மையான சேவைகள் அத்தனையும் வந்து கிடைக்க வேண்டும். இந்த ஒரு ஏழை மக்களுமே வந்து அடித்தட்டு மக்களுமே வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நகர வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் டாக்டர் அர்ச்சுனா இப்படியான இடங்களில் கோவப்படுறார். ஆனால் கோபம் வருபவர்களுக்கு தான் அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஒரு பேச்சு வழக்கு இருக்கிறது. அதனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை யாரையுமே ஏமாற்றி சுகபோக வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற ஒரு நபராக இருந்தால் இவற்றை எல்லாம் வந்து கடந்து போகலாம். அவர் வந்து மக்களுக்காக அல்லது வந்து மக்களோடு தானும் சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படியான விஷயங்கள் வந்து கோவப்படுறார். அல்லது வந்து அவர் வந்து மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு பட்டம் இருக்கிறது, வைத்தியர் என்கின்ற பதவி இருக்கிறது, அதனை வச்சுக்கொண்டு அவர் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அநீதிக்கு எதிரான குரல் கொடுப்பதற்காக பல்வேறு பட்ட தன்னுடைய தொழில், குடும்பம், பிள்ளை எல்லாத்தையும் இழந்து ஒரு நடுவீதியில் நின்று கொண்டு மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு, ஏழைகளின் தோழனாக குரல் கொடுக்கிறாரு, படித்த பட்டதாரிகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள், வேலை இல்லாத தொண்டர்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள். இப்படி குரல் கொடுக்கின்ற பொழுது யாராவது தவறு செய்தால் அந்த தவறை சுட்டி காட்டுகின்ற பொழுது நிச்சயமாக கோபம் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராக இருந்தாலுமே அவர்களை பொறுத்தவரையில் நேர்மையாக இருக்கின்ற எல்லாருக்குமே வந்து கோபம் வரும். அந்த வகையில் வந்து என்னை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே வந்து என்னை பொறுத்தவரை கோபம் உள்ள பாசக்காரன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர் கோபம் வருவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களினுடைய நலனுக்காகவும் மக்களினுடைய செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். இதில் வந்து முரணான கருத்துக்கள் இடுகின்ற சகோதரர்கள் வந்து என்றைக்கு ஒரு நாள் உணர்கின்ற பொழுது நிச்சயமாக நான் சொன்னதை நீங்கள் புரிந்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.